மாறுபட்ட கோணத்தில் நான் உங்கள் தோழன். இன்னைக்கு நம்ம ஒரு வீட்டுக்கு டேங்க் ஓவர்ஃப்ளோ controller ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இதே போல ஒரு வீடியோவை கடந்த சில நாட்களுக்கு முன்னாடியும் நம்மளுடைய சேனலில் போஸ்ட் போட்டிருக்கோம். ஸோ மறுபடியும் எதுக்கு இந்த வீடியோ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த வீடியோ பார்த்துட்டு அதே மாதிரி எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி இந்த கஸ்டமர் கேட்டாங்க. அதனால அவங்களுக்கு இதை பண்ணி தர போகிறோம். கடந்த வீடியோவில் வந்து இந்த டேங்க் ஓவர்ஃப்ளோ கண்ட்ரோலரில் நமக்கு என்ன பயன் இருக்கு அப்படின்றத வந்து சொல்லலை. ஸோ இந்த தடவை வந்து அதை தெளிவாக உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக இந்த வீடியோவை வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இதுதான் நம்மளுடைய டேங்க் ஓவர்ஃப்ளோ controller. இந்த கண்ட்ரோலரை நம்மளுடைய பேனல் போர்டு, அது எதுவாக வேணாலும் இருக்கலாம், உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பழைய பேனல் போர்டில் வந்து இதை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறது மூலமாக இது வந்து ஒரு செமி ஆட்டோமேட்டிக்காக வந்து பயன்படும். அதாவது தண்ணி உங்களுக்கு தேவை அப்படின்ற போது நீங்கள் எப்பயும் போல மோட்டரை வந்து ஆன் செய்கிறீங்க. டேங்க்ல வந்து தண்ணீர் முழுவதுமாக நிறைந்தவுடன் உடனடியாக வந்து இது ஆட்டோமேட்டிக்கா அதை ஆஃப் செஞ்சிடும். இதனால என்ன பயன் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க அப்படின்னா, இதனால வந்து மோஸ்ட் ஆஃப் நமக்கு எனர்ஜி சேவ் ஆகுது. அதை விட ரொம்ப முக்கியமா வாட்டர் சேவ் ஆகுது. நம்ம வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய சப்மெர்சிபிள் மோட்டார், அதாவது நீர்மூழ்கி மோட்டார், குறைந்தபட்சம் 10 நிமிடத்துல வந்து 500 லிட்டர் தண்ணியை வந்து வெளியேற்றக்கூடிய திறன் கொண்டது. அப்படி இருக்கையில ஒரு நிமிடம் அல்லது 2 நிமிடம் நம்ம வந்து மோட்டார் வந்து போட்டதை மறந்து அது அதிகப்படியா டேங்க் நிறைந்து அது வெளியே ஓடுது அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டா குறைந்தபட்சம் 50லிருந்து 100 லிட்டர் தண்ணி வந்து நமக்கு வேஸ்ட் ஆகும். இது ஒரு மாசத்துக்கு நீங்க கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து 3000 லிட்டர் தண்ணீர் நமக்கு வந்து வேஸ்ட் ஆகுது. இதை நம்ம சேவ் பண்றது மூலமா நம்மளால வந்து வாட்டரையும் சேவ் பண்ண முடியும். இப்போ இந்த 3000 லிட்டர் தண்ணின்றது வந்து ஒரு 6 தடவை நீங்க மோட்டரை போட்டு ஒரு 500 லிட்டர் டேங்கை வந்து நிறைக்கக்கூடிய அளவு தண்ணீர். இதன் காரணமா வந்து ஒரு 6 தடவை மோட்டார் போடுவதற்கான அந்த மின்சாரத்தையும் வந்து உங்களால மிச்சப்படுத்த முடியும். இந்த ஒரு கண்ட்ரோலரை வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து water controller அப்படின்னு சொல்லி மெசேஜ் போடுங்க. உங்களுக்கு உடனடியாக அதை பற்றிய அந்த தகவல்களை வந்து நாங்கள் வந்து அனுப்பி வைக்கிறோம். இதை வந்து உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நம்பகமான ஒரு எலக்ட்ரிஷியனை வச்சு நீங்க வந்து இதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப எளிமையான ஒரு செயல்முறை. இதே போல வந்து மார்க்கெட்ல பல பொருட்கள் வந்து அவைலபிளாக கிடைக்குது. இருந்தாலும் கூட நம்மளுடைய பொருள் வந்து கொஞ்சம் காஸ்ட் வைஸ் உங்களுக்கு பெஸ்டானதாக வந்து கொடுக்கணுன்றக்காக நம்ம இதை வந்து பண்ணிக்கிருக்கோம். ஸோ வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ அவங்க வீட்டில் எப்படி அதை வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்றத வந்து பாருங்க.
ஓகே, இதுதான் அந்த பேனல். இந்த பேனலில் தான் நம்ம வாட்டர் கண்ட்ரோலரை வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ நம்ம water controller சிறுசுன்றனால அதை வந்து நம்ம இந்த பேனலுக்குள்ளேயே வச்சு நம்மளால் ஃபிக்ஸ் பண்ண முடியும். இதை எப்படி பண்ணுறோன்றதை பார்க்கலாம். இப்போ இந்த வயர் இருக்குல்ல, இந்த வயர் வந்து மாடியில் அவங்களுடைய வாட்டர் டேங்க்லேருந்து வரக்கூடிய ரிலேக்கான வயரு. ஆல்ரெடி அதை வந்து நம்ம இழுத்து வச்சாச்சு. ஸோ இதுதான் அந்த water controller. இது வந்து நம்ம உள்ள ஈஸியாக ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இது எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்றதை இப்போ நம்ம பார்ப்போம். இப்போ வந்து இது நம்மளுடைய கண்ட்ரோலருடைய பவர் வயரு. இதை வந்து பேனலில் இருக்கக்கூடிய ரெட் அண்ட் ப்ளூ வயரில் கனெக்ட் பண்ணணும். இது வந்து மோட்டருக்கு போகக்கூடிய வயரு. இதில் ஏன் கனெக்ட் பண்ணணும்னு கேட்டிங்க அப்படின்னா, மோட்டர் எப்போல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறோமோ அப்போ மட்டும்தான் இது பவர் கன்சியூம் பண்ணும். அதனால் வந்து நம்ம எனர்ஜி லாஸ் ஆகிறத நம்மளால் தடுக்க முடியும். இப்போ இது வந்து மாடியிலேருந்து வரக்கூடிய ரிலேக்கான வயரு. இந்த வயரை நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம். ஸோ இந்த கண்ட்ரோலரை வந்து நம்ம உள்ளே ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ வந்து இந்த வயரை வந்து நம்ம எப்பயும் போல் ரெட்லேயும் ப்ளூலேயும் முன்னாடி சொன்ன மாதிரி நம்ம கனெக்ட் பண்ணிக்கிடுவோம். ஸோ அதை கொஞ்சம் நான் வந்து ஃபாஸ்ட்டாக வந்து ப்ளே பண்ணுறேன். இது வந்து நான் கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணால் ரொம்ப லேட்டாகும், வீடியோ ரொம்ப பெருசாக இருக்குன்றக்காக. இப்போ இதுலேருந்து வரக்கூடிய இந்த வயர் வந்து மோட்டார் பேனலில் இருக்கக்கூடிய அந்த ரிலேவை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான வயரு. இந்த வயரை அந்த ரிலேக்கு வந்து நியூட்ரல்லேருந்து ஒரு வயர் வந்து போகும். அந்த வயரை வந்து நம்ம எடுத்துட்டு அதுக்கு பதிலாக இந்த வயரிலுடைய ஒரு பக்கத்தை நியூட்ரல்லையும் இன்னொரு பக்கத்தை ரிலேலையும் கனெக்ட் பண்ணணும். எப்படி கனெக்ட் பண்ணுறேன்னு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ அந்த பழைய வயரை எடுத்துக்கிருக்கேன். எடுத்துட்டு இதிலேருந்து வரக்கூடிய அந்த வயரை நம்ம இதில் ஃபிக்ஸ் பண்ணலாம். மின்சாரன்றது வந்து ரொம்ப டேஞ்சர். ஸோ அதில் எந்த விதமான முன் அனுபவமும் இல்லாமல் இதை நீங்களே வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்க வேணாம். இதை ஒரு முறையாக ப்ரொஃபஷ்னலாக இந்த எலக்ட்ரிக்கல் வேலை பார்க்கக்கூடிய ஒருத்தரை வச்சு நீங்கள் இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிற முடியும். அதனால் வந்து மின்சாரத்தில் கவனம் எப்பொழுதுமே வேண்டும். Safety is first. மின்சாரத்துக்கு நல்லவர் கெட்டவர்லாம் தெரியாது. அதனால் வந்து நம்ம எந்த அளவு சேஃப்டியாக இருக்க முடியுமோ அந்த அளவு சேஃப்டியாக இருக்கணும். வேலை பார்க்குறதுக்கு முன்னாடி அதுக்கு வரக்கூடிய பவர் சப்ளை வந்து கம்பல்சரி நம்ம கட் பண்ணிட்டு தான் இந்த ஒர்க்லாம் பண்ணணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நியூட்ரலில் ஒரு வயரையும் அந்த ரிலேயில் இருக்கக்கூடிய ஒரு பின்னுக்கான வயரையும் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்.
இப்போ இதுக்கடுத்து மாடியிலேருந்து நமக்கு வந்த ஏற்கனவே வந்து ஃப்ளோட்லேருந்து நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த வயரை வந்து நம்ம இதிலேருந்து வரக்கூடிய இன்னொரு வயர் க்ரீன் கலர் வயரில் வந்து நம்ம கனெக்ட் பண்ணிக்கிற போகிறோம். ஸோ அதை இன்சுலேஷன் பண்ணி ப்ராப்பராக வந்து நம்ம அதை கனெக்ட் பண்ணிக்கிறோம். இப்போ இதோடைய வயரிங் கம்பல்சரியாக வந்து இதோடைய வயரிங் வந்து முடிஞ்சிச்சு. இப்போ இந்த வாட்டர் கண்ட்ரோலர்லேருந்து வரக்கூடிய வயர் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 6 வயரு. 2 வந்து வாட்டர் கண்ட்ரோலருக்கான பவர் சப்ளைக்கானது. அதை வந்து நம்ம மோட்டருக்கு போகக்கூடிய ரெட்லையும் ப்ளூலையும் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கோம். இன்னொரு 2 வயர் வந்து பேனலுடைய ரிலேவை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வயரு. அதுதான் வந்து வாட்டர் நிறைஞ்சிருச்சுன்னா ஆஃப் பண்ணும். அதை வந்து நம்ம இங்கே மாட்டியாச்சு. இன்னும் 2 வயர் வந்து பார்த்திங்கன்னா மேலே ஃப்ளோட்லேருந்து வர வயரு, அதையும் நம்ம வந்து கனெக்ட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ வந்து ஒர்க் முடிஞ்சிச்சு. நம்ம இப்போ வந்து எப்பயும் போல் மோட்டரை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு தயாராகிட்டோம். அது எப்படின்றத இப்போ பாருங்கள். இப்போ நம்ம மோட்டரை ஆன் பண்ணி செக் பண்ணிடலாம். இந்த நம்ம கண்ட்ரோலர் ரொம்ப சிறுசாக இருக்கனால இந்த பேனலுக்குள்ளேயே வந்து ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஸோ இப்போ நம்ம எப்பயும் போல் ஆன் பண்ணுவோம். ஆன் பண்ணிவிட்டு வோல்டேஜ் எவ்வளோ வருதுன்றதை செக் பண்ணிக்கலாம். 200க்கு மேலே இருக்குது. ஸோ மோட்டரை இயக்கிறது கரெக்டான வோல்டேஜ். ஸோ இப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ மோட்டார் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதோடைய ஆம்பியர் வந்து ரீடிங் மேலே போயிருக்கிறது பார்க்கலாம். ரெண்டாவது நம்மளுடைய கண்ட்ரோலரையும் அந்த க்ரீன் கலர் LED வந்து பிளிங்க் ஆகுது. ஸோ இப்போ வந்து மோட்டார் ஓடிக்கிருக்கு. இது வந்து ஃபுல்லானதுக்கப்புறம் எப்படி தானாக ஆஃப் ஆகுதுன்றதையும் நம்ம பார்த்துருவோம்.
பொதுவாக பலருக்கும் இதில் வந்து ஒரு சந்தேகம் இருக்கும், இந்த வயர் வந்து மேலே டேங்க் வரைக்கும் போதே நமக்கு வந்து சாக்கடிக்காதா அப்படின்னு. கண்டிப்பாக வந்து சாக்கடிக்காது. ஏன்னா அதுக்காக தான் நம்ம இந்த கண்ட்ரோலர் வந்து யூஸ் பண்ணுறோம். இது வந்து நமக்கு சாக்கு அடிக்கக்கூடிய பவர்லேருந்து குறைச்சி இது வந்து மின்சாரம் வந்து நம்மளை தாக்காத விதத்தில் இது வந்து நம்மளை பாதுகாக்கும். இப்போ வந்து மோட்டார் வந்து மேலே ஓடிக்கிருக்கு. இதோடைய ஆம்பியர் ரீடிங் வந்து 8 இருக்குது. இப்போ இறங்குனதை நீங்கள் பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து அது ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிடுச்சு.
இப்போ வந்து நம்ம மறுபடியும் இதை வந்து ஸ்டார்ட் பண்ண முயற்சித்தாலும் அது வந்து ஸ்டார்ட் ஆகக்கூடாது டேங்க் ஃபுல்லாக இருக்கும்போது. ஸோ இந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரில் வந்து நீங்கள் வாட்டர் கண்ட்ரோலர்னு சொல்லி மெசேஜ் பண்ணுங்கள். டீட்டெயில் அனுப்பி வைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.